நமஸ்காரம். மாட்டுப் பொங்கல் தினமான இன்று நம் வாழ்வாதாரமாக இருக்கும் பசுமாடுகளுக்கும் எருதுகளுக்கும் நன்றி சொல்லும் திருநாள். பசுமாடு என்பது கோமாதா. கோமாதாவின் உடல் எங்கும் தேவர்களும் மற்ற கடவுள்களும் அமர்ந்திருக்கிறார்கள் என்பது ஐதீகம். நாம் இந்த உலகத்தில் சுபிக்ஷமாக வாழ்வதற்கு காரணமே கோமாதா. கோமாதாவின் அருளாலும் அவளது உடலிலிருந்து வரும் பால், எருதுகளின் உழைப்பாலுமே நம்மால் இந்த உலகத்தில் சுபிக்ஷமாக வாழ முடிகிறது. அப்படிப்பட்ட இந்த மாட்டுக்குலத்திற்கே நாம் நன்றி சொல்லும் திருநாள் தான் இந்த மாட்டுப்பொங்கல். இந்த மாட்டுப்பொங்கல் தினமான இன்று நாம் இந்த பின்வரும் ஸ்லோகத்தை 3 முறை கூறி கோமாதாவை வலம் வந்து 9 முறை வலம் வர வேண்டும். பின்பு மாட்டிற்கு வாழைப்பழமும் அகத்திக்கீரையும் கொடுத்து ஆரத்தி கொடுத்து நாம் வணங்க வேண்டும். உங்களுக்கு கோசாலையோ அருகிலுள்ள கோயிலுக்கோ அல்லது தெரிந்தவர்கள் வீட்டில் உள்ள மாடுகளுக்கோ இது செய்ய முடியவில்லை என்றாலும் உங்கள் பூஜை அறையிலேயே அமர்ந்து மனதில் கோமாதாவை தியானித்து இந்த ஸ்தோத்திரத்தை 3 முறை கூறலாம். அந்த ஸ்தோத்திரத்தை பார்ப்போம். கோமாதா ஸ்தோத்ரம். கோமாதா நமக. நமோ தேவ்யை மகாதேவ்யை சுரப்யை ச நமோ நம. கவாம் பீஜஸ்வரூபாயை நமஸ்தே ஜகதம்பிகே. நமோ ராதாப்ரியாயை ச பத்மாம் சாயை நமோ நம. நம கிருஷ்ணப்ரியாயை ச கவாம் மாத்ரே நமோ நம. கல்பவ்ருக்ஷஸ்வரூபாயை சர்வேஷாம் சந்ததம் பரம் ஸ்ரீதாயை தனதாயை ச விருத்திதாயை நமோ நம. சுபதாயை பிரசன்னாயை கோபதாயை நமோ நம. யசோதாயை கீர்த்திதாயை தர்மஜ்ஞாயை நமோ நம. இதம் ஸ்தோத்ரம் மகத் புண்ணியம் பக்தியுக்தச் யப்படேத் சகோமான் தனவாஞ்ச சைவ கீர்த்திமான் புத்திரவான் பவேத். இந்த ஸ்லோகத்தை 3 முறை கூறி மனதில் கோமாதாவை தியானித்து நாம் வழிபட வேண்டும் என்று. கோமாதா நமோ நமக.